நேற்று தமிழ்நாட்டில் வந்து அரசு பணி தேர்வு நடந்திருக்கு போல. அந்த தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி, அதாவது பொது அறிவை தூண்டுற கேள்வி. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, karunanidhiக்கு கலைஞர் பட்டம் எந்த விழாவில் வழங்கப்பட்டது? ரொம்ப முக்கியம். ஏன்னா கலைஞர் வந்து ஒரு படிச்சு வாங்கின பட்டம் எந்த பல்கலைக்கழகத்தில் எங்கே வச்சு வழங்கினாங்க, யார் வழங்கினாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்றதுக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அடுத்து வர்ற மா அடுத்து இந்த அரசு தேர்வுக்கு தயாராகிற மாணவர்களுக்கு நம்ம வந்து சில டிப்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பாட புத்தகத்தை படிச்சிருப்பாங்க. சிவாஜியை பற்றி, வீர சிவாஜியை பற்றியும், க கட்டபொம்மனை பற்றியும், நம்ம விவேகானந்தரை பற்றியும் இதெல்லாம் படிச்சிருப்பாங்க. அவங்க அசோகர் பற்றிலாம் படிச்சிருப்பாங்க. இப்போ வந்து அவங்க நம்ம வந்து பாட இந்த மாதிரி கேள்விக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சியில் கேட்கப்படும் கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு அவங்களுக்கு வந்து தனியாக ஒரு புத்தகம் அடிக்கணும். நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லாதனால அவங்களுக்கு சில டிப்ஸ் மட்டும் கொடுப்போம். ஏன்னா karunanidhi முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்திரா காந்தி வந்து இலங்கை பிரதமர் பண்டாரநாயகை சந்திக்க போயிருந்தாங்க. அப்ப சந்திக்க போயிருக்கும் போது வந்து இவர் சொன்ன இவரை கேட்கும் போது சொன்ன பதில் என்னன்னா, இந்த அம்மையாரோ கணவரை இழந்தவர், அதாவது இந்திரா காந்தி, இந்த அம்மையாரோ கணவரை இழந்தவர், அவரோ மனைவியை இழந்தவர், ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொன்னாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு பதிலை வந்து சொன்னதை வந்து இவங்க கேட்கலாம். நாளைக்கு வந்து இந்திரா காந்தியை சந்திக்க போகும்போது இந்திரா காந்தி வந்து பண்டாரநாயகர் நம்ம இலங்கை இந்திய பிரதமர் இலங்கை பிரதமரை சந்திக்கும் பொழுது karunanidhi என்ன சொன்னார், அப்ப இதை சொல்லணும். அவரோ கணவரை இழந்தவர், இவர் மனைவி இழந்தவர், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இந்திரா காந்தி வந்து தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது திமுக தாக்கப்பட்டார். அவர் தாக்கப்பட்டு ரத்தம் அடிஞ்சிச்சு. ரத்தம் அடியும் போது பத்திரிகையாளர் கேட்கும்போது இவர் சொன்ன பதில், karunanidhi சொன்ன பதில் வந்து, பெண்களுக்கு மாதவிடாய் டைம்ல ரத்தம் வரும் அப்படின்னு. ஏன்னா அந்த அம்மா வந்து முதியவர், வயதில் மூத்தவர், அவருக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லாத காலகட்டம் என எல்லோருக்கும் தெரியும். அவரை கொச்சைப்படுத்தி அந்த பதில சொன்னார். அப்ப இந்த கேள்வி எப்போ எப்படி வரலாம் உங்களுக்கு? இந்திரா காந்திக்கு ரத்தம் வரும் பொழுது karunanidhi சொன்ன அறிவுபூர்வமான பதில் என்ன அப்படின்னு கேட்கும்போது நீங்க பதில சொல்ல தயாரா இருக்கணும் மாணவர்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல காங்கிரஸ் சட்டசபையில வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அரங்கநாயகின்ற ஒரு அம்மையார் வந்து karunanidhi கேட்கறாங்க, திராவிட நாடு எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப karunanidhi சொன்ன பதில் வந்து பாத்தீங்கன்னா, நாடாவை அவிழ்த்து பார்த்தால் திராவிட நாடு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப நாளைக்கு வந்து தேர்வு கேள்வி வரலாம், karunanidhiயிடம் திராவிட நாடு எங்கே இருக்கிறது என கேட்ட கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்ன பதில் என்ன? நாடாவை அவிழ்த்துப்பார் தெரியும் என்றார். ஆனா அவர் அப்புறம் விளக்கம் கொடுத்தாரு, ஒரு விளக்கம். இது என்னது, பையில வந்து அப்ப நாடா கட்டியிருப்பாங்க, அந்த நாடாவை அவிழ்த்து பார்த்தா திராவிட நாடு பத்தி தெரியும் சொன்னேன்னு சொல்லிட்டு. ஆனா கேள்வி ஒரே வரியில தான் வரும் உங்களுக்கு. நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும். அந்த பதில் நீங்க தயாரா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா வருங்காலத்துல உங்களுக்கு அரசு பணி கிடைக்கும். அதுக்காக சொல்றேன் நான் இது. அதே போல வந்துட்டு அப்புறமும் கேட்கலாம், karunanidhi வந்து முதல் மனைவிக்கு தெரியாமல் இரண்டாவது மனைவி எந்த நடிகை வீட்டில் ஒளித்து வைத்திருந்தார், எந்த நடிகை ஆதரவு கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு அரசு விழாவில் அரசு சார்பாக சினிமா ஒரு சினிமா துறை சார்பாக karunanidhi விழா எடுக்கும்போது ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நான் என்னுடைய முதல் மனைவி வந்து இரண்டாவது மனைவி வந்து முதல் மனைவிக்கு தெரியாம நடிகை மனோரமா தான் எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த கேள்வி உங்களுக்கு வரலாம், karunanidhi வந்து தன்னுடைய இரண்டாவது மனைவியை முதல் மனைவிக்கு தெரியாமல் எந்த நடிகை வீட்டில் ஒளித்து வைத்திருந்தார் அல்லது எந்த நடிகை ஆதரவு கொடுத்தார் அப்படி சொல்லும்போது நீங்க வந்து மனோரமா பேரை சொல்லணும். இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டா உங்களுக்கு அரசு பணி கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா karunanidhiக்கு வந்து எத்தனை மனைவிகள்னு கேட்டா நீங்க பதில் சொல்ல தயாரா இருக்கும். கொஞ்சம் கஷ்டமான கேள்வி, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஆனா மனைவிகளுக்கு வந்து ஒரு மனைவி கட்டினா தான் இந்து மதத்துல வந்து ஒரு மனைவி கட்ட மட்டும் தான் அனுமதி, இரண்டாவது மனைவி கட்டினா வந்து சட்டப்படி குற்றம். அப்ப அந்த ரெண்டாவது மனைவிக்கு வந்து அவர் வந்து ரெண்டாவது மனைவி கட்டினா வந்து பாத்தீங்கன்னா சட்டப்படி குற்றம். அப்ப அந்த ரெண்டாவது மனைவி கட்டு சட்டத்திலிருந்து தப்பிக்க இரண்டாவது மனைவி துணைவி இணைவி என அழைத்தார். அப்ப இதை வந்து உங்களுக்கு கேள்வி கேட்கலாம், கேள்வியா வரலாம் உங்களுக்கு. karunanidhi சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க தனது மனை இரண்டாவது மனைவிக்கு வைத்த பெயர் என்ன, மூன்றாவது மனைவிக்கு வைத்த பெயர் என்ன? அப்ப இந்த கேள்வி கேட்கும்போது நீங்க இந்த பதில சொல்ல தயாரா இருக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணாதான் நீங்க வந்து அரசு பணியில ஜெயிக்க முடியும். அதுக்காண்டி சொல்றேன், அரசு பணியில் தேர்வாகி நீங்க வந்து பணிக்கு செல்ல முடியும். அடுத்து இன்னொரு கேள்வியும் கேட்கலாம், ஈழத்து போரை நிறுத்த karunanidhi செய்தது என்ன? அந்த நம்ம ட்ரெண்டிங் எல்லாம் பார்ப்போம், அப்ப பார்ப்போம், கூலரும் குத்தியாலுமே அப்படிலாம் சொல்லிடாதீங்க. கொஞ்சம் அதை நாகரிகமா எப்படி படிக்கணுமோ அப்படி படிச்சு தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப இந்த மாதிரி பதில்களை படித்தால் மட்டுமே இங்கு தமிழகத்தில் இங்க வந்து அதாவது சொல்ற இந்த கரு இவரு மு க தமிழக பஞ்சாயத்து முதல்வர் சொன்னார் பார்த்தீங்களா, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. அந்த எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில் நீங்கள் அரசு பணியில் தேர்வாக வேண்டும் என்றால் karunanidhiயின் வாழ்க்கை வரலாறை நன்றாக படித்துக் கொண்டு வாருங்கள். அப்ப நீங்க அரசு பணியில் தேர முடியும். ஆனா எப்படி வந்து சிக்கிரிக்கீங்க பார்த்தீங்களா, நீங்க யார்கிட்ட வந்து சிக்கிரிக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்ட்டு இந்த அரசு பணி தேர்வாங்களை நினைக்கும் பொழுது மனசு கலங்குது.